வீட்டில் உள்ள நாய் அமாவாசை அன்று இறந்தால் என்ன பலன்? Welcome to all in one Nandini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது வீட்டில் உள்ள நாய் வந்து அமாவாசை அன்னைக்கு இறந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான ப்ராப்ளம் எதுவும் ஏற்படுமா, இல்லை வந்து நம்ம ஏதாவது விஷயத்தில் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணுமா, இது எதை குறிக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாய் அமாவாசை அன்னைக்கு இறந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பயணம் செய்கிறீங்க, வண்டி போட்டுறீங்க, இல்லை பஸ்ஸு காரு இப்போ எதுவாக இருந்தாலும் சரிங்க, வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதும், வீட்டில் இருக்கிறவங்களோட பெரியோர்களோட உடல் ஆரோக்கியத்தில் அக்கறையோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கைங்க. அவங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கான முயற்சியை நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணுங்க.